என் இனிய தமிழ் மக்களே, பெட்டி கடையில் பணிபுரிபவர், தேநீர் கடையில் பணிபுரிபவர், தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர், பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிபவர், பல்வேறு துறைகளில் பணிபுரிபவர் அந்த வேலை பிடிக்காமல் வெளியே சென்றவுடன் அந்த நிறுவனத்தை பற்றி, அந்த முதலாளிகளை பற்றி விமர்சனம் செய்வார்கள். இதே அரசியலாக இருந்தால் தான் இருந்த அரசியல் கட்சி தலைவரை பற்றி தாறுமாறாக விமர்சனம் செய்வார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக அதிமுக்கிய பொறுப்பில் இருந்தவரும் எனது மதிப்புக்குரிய நண்பருமான ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு திருமாவளவனை சந்தித்து வாழ்த்து பெற்றது அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறது, அரசியல் பண்பாட்டை காட்டுகிறது, அரசியல் நாகரிகத்தை காட்டுகிறது. அதுவும் திருமாவளவன் எனது அரசியல் குரு, எனக்கு அரசியலை சொல்லிக் கொடுத்தவர், எனக்கு அரசியலை கற்றுக் கொடுத்தவர் என்று சொன்னது அவர் மீது மதிப்பை கூட்டுகிறது. எனது நண்பர் ஆதவ் அர்ஜுனுக்கு வாழ்த்துக்கள்.